சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது மிளகாய் பழச்சாமி சித்தர். பாட்டுக்கொரு புலவன் பாரதி வழிபட்டு அன்புடன் குறிப்பிடும் பெண் சித்தர் இவர். பாரதியாரால் மிளகாய் பழ சாமியார் என்று அழைக்கப்பட்டவர். இந்த சித்தர் பெண்மணியின் பூர்வீக வரலாறு ஆரம்ப செய்திகள் எதுவும் தெரியவில்லை என்றாலும் பாரதியாரின் கவிதைகள் மூலமாக இப்பெண்மணியை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது. புதுவை முக்தியால்பேட்டை நாலு மூலை சுமைதாங்கி மணிக்கூண்டிற்கு மேற்கே காணப்படும் பாழடைந்த ஒரு முருகன் கோயிலில் அக்காலத்து மக்களால், அதாவது நெசவு தொழில் செய்வோர் அப்பொழுது அங்கே குடியிருந்திருக்கின்றனர். அங்காள அம்மன் அவதாரமாக வழிபடப்பட்ட சித்தர் பெண்மணி இந்த மிளகாய் பழசாமி சித்தர். காவி உடையுடனும் சடை முடியுடனும் காட்சி தந்து ஒளி வீசும் பார்வையுடைய இப்பெண்மணி கட்டிய கோயில்தான் அந்த முருகன் கோயில். வேதபுரத்திற்கும் முக்தியால்பேட்டைக்கும் நடுவில் அமைந்திருந்த நடுமைய சுமைதாங்கிக்கு அருகில் இருந்த இவரது வீட்டில் பூஜைக்குரிய ஒரு வேல் ஒன்று இருந்திருக்கிறது. அதன் பக்கத்திலேயே இரவு பகல் என்று பாராமல் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் மனையா விளக்கு. அந்த வேலுக்கு தினசரி பூஜை செய்திருக்கிறார் இச்சித்தர். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபத்தன்று பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடி மிளகாய் பழத்தை அரைத்து வந்து உடலில் தேய்த்து பூசி அபிஷேக நீராடி விட்டமையால் இவருக்கு மிளகாய் பழ சாமியார் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இச்சித்தருடைய வீட்டுக்கு மிக சமீபத்தில்தான் அந்த முருகன் கோயில். பெண் விடுதலைக்கு அடிக்கோலிட்ட பாரதிக்கு ஆசி கூறி அவருக்கு உபதேசித்த மிளகாய் பழசாமி பெண் சித்தர் பெண் அடிமை ஒழிய பாரதியை பாட வைத்தார். இப்பெண் சித்தர் கட்டி வழிபட்ட அந்த சுப்பிரமணிய சாமி கோயில் பாழடைந்து விட்ட நிலையில் அப்பகுதி மக்களால் மறக்கப்பட்டு விட்டிருக்கிறது. பாரதியார் இந்த சித்தரை அறிமுகப்படுத்திய போது சித்தருக்கு 45 வயது என்றும் அவர் கணவன் இறந்து 25 ஆண்டுகள் ஆகின என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. கணக்கிட்டு பார்க்கும்போது இவர் 18 அல்லது 20 வயதில் துறவரம் மேற்கொண்டு இருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மண்ணாப்பட்டு என்னும் கிராமம். இயற்கை எழில் சூழ்ந்திருந்த ஊர் அது. அங்கே வாழ்ந்த கணபதி கவுண்டரின் மனைவி திடீரென மறைந்தபோது அவருக்கு தேறுதல் கூற வந்த உறவு பெண்களுள் ஒருத்தியான மங்களம்மாள் அன்பும் அழகும் சுபாவமாக அமையப்பெற்றிருந்த அவள் கணபதி கவுண்டரின் உள்ளத்தில் மட்டுமின்றி அவரது பண்ணைக்கு உட்பட்ட பட்டத்து ராணியாக, குலம் காக்கும் குடும்ப பெண்மணியாக அடியெடுத்து வைக்கின்றாள். அவரது பிள்ளைகளிடமும் பணியாட்களிடமும் அன்பை பொழிந்து கணவனின் மனதில் நிலையான இடத்தை பெற்றிருந்த வேளையில் தன் அன்பு கணவர் கணபதி கவுண்டர் காலமாகி விடவே இல்லற வாழ்க்கையில் இருந்த இனிமை தன்னை விட்டு நீங்கிவிட்டதாகவே நினைத்தார். உள்ளம் துறவரத்தை நாடியது. மனம் அமைதி காண விழைந்தது. எண்ணம் முழுவதும் இறைவனை காண எண்ணி ஏங்கியது. இறை தரிசனம் காண இல்லறத்தை விட்டு வெளியேறி இரவு பகலென்று பாராது நடந்து கொண்டிருந்த மங்களம்மாள் பசி, மயக்கம் உடலை வருத்துவதையும் பொருட்படுத்தாமல் மேலும் அந்த நீண்ட இருட்டான பாதையில் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கையில் கண்கள் இருள மயக்கத்தில் சாய்ந்தார். அம்மா அம்மா என்கிற மழலையின் குரல் கேட்டு கண் விழித்தார் மங்களாம்மாள். தன்னை விழிக்க செய்தது யார்? எதிரே பார்த்தபோது முன்னால் நின்றிருந்தது அந்த சின்னஞ்சிறு குழந்தை. நான் உனக்கு வழிகாட்டுகிறேன் வா என்று கூறி தனக்கு முன்னே சென்ற அக்குழந்தையின் நடையை தொடர்ந்து அந்த இருளான காட்டுப்பகுதிக்குள் சென்றாள் மங்களாம்மாள். திடும் என்று ஒரு பகுதியில் மூன்று பாதைகள் பிரியும் இடம் ஒன்று வந்தது. எந்த பாதை எங்கு செல்கிறது என்று புரியாத நிலையில் விழித்து கொண்டிருப்பவளை பார்த்து சிரித்த அக்குழந்தை, நான் போய் யாரிடமாவது வழி கேட்டு வருகிறேன், அதுவரைக்கும் நீ இங்கேயே இரு, தனியாக இருக்க பயம் என்றால் என்னுடைய இந்த வேலை வைத்து கொண்டிரு என்று சொல்லிவிட்டு சென்றுவிட்டது. நடப்பது எதுவும் புரியாமல் அந்த இருட்டு வேளையில் தன்னிடம் அக்குழந்தை தந்துவிட்டு சென்ற வேலை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவர் அதன் நடுவில் அந்த குழந்தையின் உருவம். இல்லை இல்லை, சாட்சாத் அந்த முருகப்பெருமானின் திருவுருவம்.
இதுவரை தனக்கு வழிகாட்டி வந்தது யார்? தம்மை அங்கே இருக்க சொல்லிவிட்டு போனது யார்? முருகா தம்மையும் அறியாமல் உடல் சிலிர்க்க மெய்யுருகி போனார் மங்களாம்மாள். உடனே இவரது குரலுக்கு பதில் குரல் வந்தது. கூப்பிட்டாயா தாயே? சுற்றுமுற்றும் பார்த்தவர் அவ்விடத்திலிருந்து குரல் வருவதை துல்லியமாக உணர முடிந்தது. முருகா தம்மையும் அறியாமல் தன்னிடம் இருந்த அந்த வேலை தொட்டு வணங்கினார் அம்மையார். முருகா அத்தை என்று இப்பொழுது வேறொரு புது குரல் கேட்டது. திடுக்கிட்டு திரும்பிய அம்மையார் தன் எதிரே தன் அண்ணன் மகன் முருகேச கவுண்டர் நின்றிருப்பதைக் கண்டு திகைத்தார். நீயா? நான் இங்கிருப்பது உனக்கு எப்படி தெரியும்? அதற்கு அவரது அண்ணன் மகன் சொன்ன பதில் அவரை இன்னும் வியப்பின் உச்சிக்கு கொண்டு சென்றது. உன் அத்தை மங்களாம்மாள் என்னுடைய கோவிலில் தங்கியிருக்கிறார். போய் அவருக்கு சேவை செய் போ என்று சொல்லி ஒரு குழந்தைதான் என்னை இங்கு அனுப்பி வைத்தது. நான் உன்னை தேடிக்கொண்டு வந்தால் இங்கு கோவிலும் இல்லை, எதுவும் இல்லை, நீ மட்டும்தான் இருக்கிறாய். சரி வா அத்தை, போகலாம், வீடு பக்கத்தில்தான் இருக்கிறது என்று அழைத்தார் அண்ணன் மகன். நான் வரவில்லை, நீ போ. முருகப்பெருமானே இந்த வேல் இருக்கும் இடத்தை கோயில் என்று கூறிவிட்டதால் இங்கே ஒரு கோயில் கட்டப்போகிறேன் என்று சொல்லி அவரது அழைப்பை ஏற்க பிடிவாதமாக மறுத்து அவருடன் செல்லாமல் அங்கே அமர்ந்து கொண்டார். அந்த வேலின் பக்கத்திலேயே உட்கார்ந்தவரின் வாய் முருகா முருகா என்று முணுமுணுத்து கொண்டிருந்தது. மறுநாள் அவ்வூர் மக்கள் அங்கு வந்து பார்க்கையில் முருகனின் வேலை பூஜித்து கொண்டிருந்த இப்பெண்ணை கண்டு வியந்து இவரிடம் ஏதோ ஒரு சக்தி இருப்பதாக அறிந்து எல்லோரும் இவரை வணங்க ஆரம்பிக்க நாளடைவில் இவரை அங்காள பரமேஸ்வரியின் அம்சமாகவே பாவித்து இவரை வணங்கி தொழுது அருள்வாக்கு கேட்டு தாங்கள் எண்ணிய காரியம் நிறைவேறப் பெற்று காணிக்கைகளை அள்ளி குவிக்க அம்மையார் அங்கே முருகனுக்காக கோயில் ஒன்றை நிர்மாணிக்க தீர்மானித்தார். கோயில் எழுந்தது. பக்தர்கள் கூட்டம் மேலும் பெருகியது. மங்களம்மாவின் புகழ் எங்கும் பரவியது.
சக்தி உபாசகரான பாரதியார் கோயிலுக்கு வந்து அந்த அன்னையை வழிபட்டது, பக்தர்கள் கூட்டம் இடைவிடாமல் நாள்தோறும் அங்கே சென்று கொண்டிருப்பது, இதையெல்லாம் கண்டு பொறாமைப்பட்ட அந்த ஊர் பெண் சாமியார் அதற்கு முன் சில நாட்கள் வரை எல்லோரும் அவளிடம்தான் குறி கேட்க செல்வது வழக்கம். சித்தர் பெண்மணியை சோதிக்க எண்ணி சந்திக்க வந்தாள். அவளது வருகையை தமது ஞான தவயோகத்தால் உணர்ந்து கொண்ட சித்தர் பெண்மணி அவளை வரவேற்று அவளது குறையை கேட்பது போல் வினவ, அவளும் தனது குறை போக்கிக் கொள்ள ஆசி வேண்டி வந்த சாதாரண பக்தையைப் போல் நடித்தாள். அங்கேயே அவருடன் சில நாட்கள் தங்கினாள். ஒரு நாள் இரவு தான் எதிர்பார்த்த சமயம் வாய்ந்த வேளையில் சித்தர் குடிக்கும் பாலில் தான் ஏற்கனவே தயாராக கொண்டு வந்திருந்த விஷத்தை கலந்து வைத்து விட்டாள். சித்தரோ அவள் கையாலேயே அந்த பாலை வாங்கி பருகிவிட்டு உறங்க சென்று விட்டார். இவளோ, ஒருவேளை சித்தர் இறந்துவிட்டால் நாமே பிரதான சிஷ்யை என்று சொல்லி இங்கேயே இருந்து விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுக்கொண்டிருந்தாள். மறுநாள் காலை சித்தர் உயிர் பிரிந்தது என்ற செய்தியை எதிர்பார்த்து காத்து கிடந்தவள் சித்த பெண்மணியே நேரில் வந்து தன்னை எழுப்பியதைக் கண்டு அதிர்ந்தாள். தலை குனிந்து குழப்பத்தோடு எதிரே நின்று கொண்டிருந்த அந்த சாமியாரிடம், என்ன, இன்னும் சோதனை ஏதேனும் பாக்கி இருக்கிறதா என்று கேட்க, சித்தரின் கால்களில் விழுந்து தன் தவற்றை மன்னித்து அருளும்படி அவள் கதறி அழுதாள். அவளை மன்னித்து ஆசி கூறி அனுப்பி வைத்தார். ஆலய சொத்துகளுக்கு முருகேச கவுண்டரை காப்பாளராக்கிவிட்டு இறைவனிடம் இருந்து தமக்கு அழைப்பு வந்திருப்பதை தெரிவித்தார். மறுநாள் காலையில் சித்தர் தங்கியிருந்த அரைக்கதவு திறக்கப்படவில்லை. நேரமாகிக் கொண்டே இருப்பதை உணர்ந்து வேறு வழியின்றி அனைவரும் கதவை உடைத்து கொண்டு போய் பார்த்தபோது பெண் சித்தரை அங்கு காணவில்லை. உள்ளே தாழ் போட்டது போட்டபடியே இருந்தது. உள்ளே இருந்த வழிபாட்டிற்குரிய அந்த முருக வேலும் காணப்படவில்லை. சித்தர் எங்கே மறைந்தார் என்ற விவரம் யாருக்கும் இதுவரை தெரியவே இல்லை. பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் புதுச்சேரி நகரத்தின் மத்தியில் அந்த கடை வீதிகளுக்கு நடுவில் அடையாளம் தெரியாத வண்ணம் உள்ளடங்கியவாறு காணப்படுகிறது.
மிளகாய் பழ சித்தர் கட்டிய அந்த ஆலயம். ஒரு காலத்தில் பிரசித்தி பெற்ற கோயிலாய் விளங்கிய அந்த முருகன் ஆலயத்தின் கருவறையில் வள்ளி தெய்வ யானை சமேதராக சுப்பிரமணியர் நின்ற நிலையில் காட்சி தருகிறார். ஒருவேளை பூஜை மட்டுமே இப்போது நடைபெறுவதாக கேள்வி. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.